Hi guys, welcome to Big Topic. Morning இருந்து பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னா சோசியல் மீடியாஸில் பயங்கர வைரல் எது அப்படின்னா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டார்ல, அதுதான். அதில் விஜய் அவர்கள் ஒரு விசாரணைக்காக கூப்பிட்டுருக்காங்க, சிபிஐ போனார். அதை பற்றி நம்ம தெளிவாக நேற்றே பார்த்துருந்தோம். சரி, இப்போது இதை உடனே பார்த்தோன்னா எடுத்து வேறு மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி திமுக கோப்பிகள் பார்த்தோன்னா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தோன்னா அப்படியே மண் அள்ளி போட்டுருச்சு சிபிஐ அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, ஓகே. விஜய் அவர்கள் இங்கிருந்து கிளம்பும்போது காலையில் பார்த்தோன்னா கிளம்பும்போது ஒரு கருப்பு சட்டோடு போனார். நம்ம பசங்க ஒன்று என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது பிரதமரை வரவேற்கிறதுக்காக வெள்ளைக்கூட எடுத்துகிட்டு போன மு.க. ஸ்டாலினும் சரி நீங்களும் சரி, நீங்களாம் அப்படி பேசலாமா? ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா சம்மன் அனுப்பியும் கூட சிபிஐக்கு பார்த்தோன்னா கருப்பு சட்டையை போட்டு போகிறாரு அப்படின்னு மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா நம்ம பசங்க எடுத்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. வெள்ளைக்குடை அப்படிங்கிறது பார்த்தோன்னா அது வந்து அது புரோட்டோக்கால் அப்படிங்கும் போது இந்த மாதிரியான சில விஷயங்களை பண்ணுவாங்க, அது வேற கதை. சரி, ஓகே. இப்போ நம்ம பசங்க எடுத்து ட்ரோல் பண்ணது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் பார்த்தோன்னா கருப்பு சட்டையை போட்டுட்டு தான் வந்து டெல்லிக்கே போகிறாரு அப்படின்னு. ஏன்னா கருப்புன்னா பார்த்தோன்னா சங்கிகளுக்கு ஆகாது, பிஜேபிக்கு ஆகாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மிரட்டல் விடுத்த ஒரு கட்சிக்கு ஆப்போசிட்டாகவே விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வந்து டேரெக்டாக வந்து கருப்பு சட்டையை போட்டு போனார் அப்படின்னு மாதிரி நம்ம பசங்க ஒரு சைடு ஒரு விஷயத்தை வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, இது நம்ம டாபிக் கிடையாது. இப்போ விஜய் அவர்கிட்ட பார்த்தோம்னா காலையில் வந்து 11:30 மணிலேருந்து 3:15 வரைக்கும் பார்த்தோம்னா விசாரணை நடத்தியிருக்காங்க. ஒரு சில நியூஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எழுத்துப்பூர்வமான விசாரணை நடத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தோன்னா 4 நீதிபதிகள் கொண்டு விஜய் அவர்கள் பார்த்தோன்னா நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு நியூஸ் சேனல்லாம் பார்த்தோன்னா விஜய் கிட்ட கேட்கக்கூடிய 10 கேள்விகள் இதுதான் அப்படின்னு கேள்வியெல்லாம் பார்த்தோன்னா எடுத்து லிஸ்ட் எடுத்து போட்டாங்க. இன்னும் சிபிஐ பார்த்தோன்னா இவங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ண மாதிரி இவங்க எடுத்து பார்த்தோன்னா அதை சோசியல் மீடியாஸில் பரப்பி இந்த மாதிரியான கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க அப்படின்னு இவங்களாம் ஒரு யோகத்தில் போடுறது தான். ஆனால் சிபிஐ கூப்பிட்டாங்க அப்படின்னா கரூர் நெரிசல் இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடந்துச்சு, அதுக்கு கேள்வி கேட்பாங்க அப்படின்னு இவங்களே ஒரு யோகத்தில் பார்த்தோன்னா அதை எடுத்து போட்டு விட்டுட்டு சிபிஐ பார்த்தோன்னா இந்த கேள்வி தான் விஜய் கிட்ட கேட்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. இது ஒரு சைடு போயிட்டு இருந்துச்சு. இங்கே ஊப்பிகளெல்லாம் பார்த்தோன்னா விஜய் அவ்வளோதான் காலி, விஜய் பார்த்தோன்னா அப்படியே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? தமிழ்நாட்டில் இந்த கேஸ் சம்மந்தமாக வழக்கு கூட பதிவு செய்யப்படாத விஜய் அவர்கள் பார்த்தோம்னா டெல்லியில் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களாமா சிபிஐ. என்ன மாதிரியான ஒரு முட்டாள் குரூப் பாருங்களே இது. அந்த லெவலில் விஜய் கைது பண்ணிடுவாங்க, அவர் பார்த்தோன்னா வாய் விட்டு மாட்டிக்க போகிறாரு. அவர் என்னத்தை வாய் விட்டு மாட்டிக்க போறாருன்றது நம்மளுக்கு தெரியலையே. என்ன அவர் பார்த்தோன்னா அந்த இடத்துல எல்லாரையும் வர வச்சு துப்பாக்கி எடுத்து இந்த கூலி திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் பார்த்தோன்னா அமீர்கான் வர மாதிரி டுப்பு டுப்பு டுப்புன்னு சுட்டாரா என்ன? அதை வந்து நான் பண்ணலன்னு விஜய் ஒத்துக்காமல் இருந்து இப்போ சிபிஐக்கு போய் பார்த்தோன்னா ஒத்துக்கிட்டு அவர் மாட்டிக்க போறாரான்னு என்னடா பேசிகிட்டு இருக்கீங்கிறது நம்மளுக்கு தெரியல. அங்கே நடந்த சம்பவத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிறத சிபிஐ விசாரணை. இதில் முக்கியமாக இன்னொன்று கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, விஜய் அவர்களை சிபிஐ வர சொல்லியிருக்காங்களே, இன்னைக்கு போயிருக்காருல தளபதி, அது பார்த்தோன்னா ஒரு சாட்சியின் ரீதியாக விசாரிக்கிறதுக்கு தான் வர சொல்லியிருக்காங்களே தவிர குற்றவாளி லிஸ்ட்டில் கிடையாது. செக்ஷன் 179 கீழே விஜயில் பார்த்தோன்னா ஒரு சாட்சியை விசாரிக்கிறதுக்கு தான் சிபிஐ பார்த்தோன்னா அழைச்சிருக்காங்களே தவிர குற்றவாளி லிஸ்ட்டில் கிடையாது.
குற்றவாளின்னா விஜய் மேலே தமிழ்நாட்டிலே கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. அவங்களும் பார்த்தோன்னா அதன் அடிப்படையில் கூப்பிடல, ஒரு சாட்சியாக கூப்பிட்டுருக்காங்க. சாட்சியானா நீங்கள் அந்த இடத்துக்கு வரக்காக தான் இந்த மாதிரியான சில சம்பவங்கள் நடந்துச்சு. இங்கே பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வரும்போது அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு, என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருந்துச்சு, கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எதாவது நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு சந்தேகப்படும் மாதிரியான நபர்கள் யாராவது இருக்காங்களா, இல்லை நீங்கள் மேலே இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்துருக்கீங்க அப்படின்றத பார்த்தோன்னா சில கேள்விகளை அவங்க கேட்காங்க. அது சாட்சி ரீதியாக பார்த்தோன்னா விஜய் அவர்கள் அங்கே பதில் சொல்லிட்டு வந்திருப்பாரு. அதுதான் நடந்திருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 11:30 மணிலேருந்து 3:15 வரைக்கும் பார்த்தோன்னா இந்த விசாரணை நடந்திருக்கு. மறுபடியும் நாளைக்கும் நடக்கும்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு தெரியல. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே என்ன மாதிரியான கேள்விகளை தளபதிகிட்ட கேட்டாங்க அப்படின்றத பற்றி நம்மளுக்கு எந்த நியூஸும் கிடைக்கல. 3 மணிக்கு அந்த விசாரணை முடிஞ்சிருச்சு. சரி, அடுத்தடுத்து பார்த்தோன்னா எப்படியாச்சும் அந்த விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஒன்றுமே இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற டைம் வரைக்கும் பார்த்தோன்னா எதுவுமே அதை பற்றி வெளியே வரவே இல்லை. என்ன மாதிரியான கேள்விகளை கேட்டாங்க, விஜய் என்ன மாதிரியான பதில் சொன்னார் அப்படின்றத பற்றி எதுவுமே வரல. இவ்வளோ நேரம் நடத்தியிருக்காங்க, அது வரல. விஜய் கூட இருக்கிற வழக்கறிஞர்கள் ஒரு 2-3 பேர் இவங்க தான் உள்ளே இருந்தாங்க. மற்றபடி யாருமே உள்ளே இல்லை. அதனால பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை சீக்கிரட்டாகவே அவங்க பேசுனதை வச்சுக்கிட்டாங்களோ என்னன்றது தெரியல. மேபி இனிமேல் பார்த்தோன்னா அது வெளியே வரலாம்னு தோணுது. என்னன்றது தெரியல. வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா விஜய் அவர்கள் பார்த்தோன்னா ஷேர் பண்ணுவார். கட்சியில் அடுத்த கட்ட தலைவர்லேருந்து எப்படியாவது அது வெளியே வரும். அப்போ நம்ம பார்த்துப்போம். ஆனால் இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற டைம் வரைக்கும் அது என்னன்றது நம்மளுக்கு தெரியல. ஒரு சாட்சி ரீதியாக விஜய் அவர்களை விசாரிச்சிருக்காங்களே தவிர குற்றவாளி லிஸ்ட்லலாம் கிடையாது அப்படின்றத முதல்ல இந்த ஊப்பிகள் புரிஞ்சுக்கணும். அதுவே தெரியாமல் அவருக்கு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, கைது பண்ணிடுவாங்க, இவர் மாட்டிக்கிட்டாரு, நீ அவ்வளோதான் அப்படின்னு ஃபயர் விடுறானுங்க. எனக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் தான் பிஜேபியோட பி டீம் நீங்கள் தானே சொல்லிட்டு தெரிஞ்சிங்க. இப்போ எதுக்கு பார்த்தோன்னா விஜய் அவர்கிட்ட மாட்டிக்க போறாரு, அரெஸ்ட் பண்ண போறாரு. இப்போ எப்படி பார்த்தோன்னா நீங்கள் வந்து விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் இல்லை அப்படின்றது இந்த இடத்துல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல பார்த்தோன்னா அதை தானே சொன்னீங்க, இப்போ எதுக்கு பார்த்தோன்னா இப்படி ஃபயர் விடுறீங்க அப்படின்றது நம்மளுடைய கேள்வி. இப்படி போயிட்டு இருக்கு. இப்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்வ பெருந்தொகை அவர் ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த சிபிஐ விசாரணை பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தொகை கிட்ட கேட்டிருந்தாங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது பிஜேபியினோட முழுக்க முழுக்க ஒரு பிளான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது கரூரில் பார்த்தோன்னா நடந்துட்டு இருந்த வழக்கை தமிழ்நாடு தான் விசாரிச்சு, தமிழ்நாடு கவர்மெண்ட் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. சிபிஐ உள்ளே வந்து இதில் பார்த்தோன்னா சில பயமுறுத்தி பயாஸ்கோப்பெல்லாம் காட்டி இப்போ தமிழ்நாடு தவெக தலைவர் விஜய் அவர்களை பார்த்தோன்னா சென்னையிலேருந்து டெல்லி வர வச்சிருக்காங்க அப்படின்ற வரைக்கும் பேசியிருக்காரு. சரி, ஓகே. அதுக்கப்புறமா சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் ஒப்பந்தத்துக்கான ஒரு மீட்டிங் தான் அப்படின்னு மாதிரி அவர் சொல்கிறார். ஆல்ரெடி பிஜேபி இந்த மாதிரி நிறைய பேரை மிரட்டுவாங்க, சில விஷயங்களை பேசுவாங்க, என் கூட வந்துருங்கன்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு அவங்க ஒத்து வரல அப்படின்னா இன்னும் நெருக்கடி கொடுப்பாங்க. இதுதான் விஜய் அவர்களுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் அவங்க நினைக்கிறது ஒருபோதும் நடக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. நடக்காது அப்படின்னா என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் பார்த்தோன்னா இந்த விஷயத்துக்காக பிஜேபி கிட்ட போனார்னா அவர் ஓகே சொல்ல மாட்டாருன்றதை சொல்கிறாரா, என்ன சொல்வாரான்னு தெரியல. இது திமுக ஓபிகள் தான் நோட் பண்ணணும். இதை செல்வ பெருந்தொகை சொல்லும் போதே பார்த்தோன்னா ஒரு நல்ல விஷயமா தான் சொல்லியிருக்காரு. அது பிஜேபி நடக்கிறது நடக்காது, அவங்களெல்லாம் உருட்டல் மிரட்டலுக்காகலாம் பார்த்தோன்னா பயந்துட்டு வந்து விஜய் இந்த மாதிரி ஓகே எல்லாம் சொல்ல மாட்டார் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை அவர் ஸ்ட்ராங்காக முன்வைக்கிறாரு. ஆனால் இவங்களே பார்த்தோன்னா மறுபடியும் பிஜேபியோட பி டீம்ன்றாங்க, என்னன்றது நம்மளுக்கு தெரியல. இது ஒரு அரசியல் ஒப்பந்தத்துக்காக போடப்பட்ட ஒரு விஜய் மேலே விஜய்கிட்ட காட்டுற ஒரு பயம் தான் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல இவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தோன்னா சோசியல் மீடியாஸில் கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. பல பேர் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. கமெண்ட்ஸில் பார்த்தோன்னா அந்த திமுக கோப்பிகள் இன்னும் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களெல்லாம் கொண்டாந்து கதறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஜய் சிபிஐக்கு ஆஜரானதுனால நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஒன்றுமே நடக்கலை. ஒரு சாட்சி ரீதியாக கூப்பிட்டு சில விசாரணைகளை சில கேள்விகளை நடத்தியிருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அவர் போகும்போதே பார்த்தோன்னா எந்த அளவுக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் அவர் ஒரு ரொம்ப சாதாரணமாக கிளம்பி போனார், நம்ம பார்த்துருந்தோம். அவர் மேலே இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு கூட கிடையாது. அப்படி இருக்கிறப்போ அவர் எப்படி பார்த்தோன்னா குற்றவாளி லிஸ்ட்டில் சேர்த்துருப்பாங்க. ஒரு சாட்சியின் ரீதியாக தான் கேட்டிருக்காங்களே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இதுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஊப்பிகள், இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தம்பிகளுக்கு தான் அப்போ நினச்சாதான் பரிதாபமாக இருக்குது. நான் 2 நாட்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவர் எப்படி சட்டை கசங்காமல் போனாரோ அதே மாதிரி போயிட்டு வருவார், இதுதான் நடக்கும், வேறு எதுவுமே நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்காது அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. அதுக்கு ஃபயர் விட்டு இருக்கிற இந்த ஊப்பிகளுக்கெல்லாம் என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அப்போ டெல்லிக்கு இடி ரைடு வந்தால் ஓடுற நீங்கள்லாம் பார்த்தோன்னா அங்கே போய் பம்மிருப்பீங்க, பதுங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இவங்க சைட்லேருந்து யாரோ உள்ள கேங்கில் மாட்டி இந்த மாதிரி கால் விழுந்து கதறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தோன்னா இவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியுது போல். ஆனால் விஜயால் அந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டில் ஒன்றும் உள்ளே போலியே. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு யார் அப்படின்றது எல்லாருமே விசாரிச்சாதான் யாருன்றது அந்த சந்தேகம் இருக்குன்றதுனால எல்லாருமே சம்மந்தப்பட்டவங்களாம் விசாரிச்சாதான் அது யார் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் சிபிஐ பார்த்தோன்னா இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுறாங்க. இதில் பிஜேபி உள்ளே இருக்குது, வெளியே இருக்குது, இல்லை அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், அதுதான் நம்மளோட வேலை. ஃபஸ்ட்டு திமுக கோபிகளுக்கு இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சிபிஐ சொல்லிச்சு அப்படின்னா அவர் பிஜேபியோட கைக்கூலின்னு நீங்கள் சொன்னது பொய் அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிற மாதிரி. இந்த சைடு செல்வ பெருந்தொகை பார்த்தோன்னா விஜய் அவர்கள் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார், இனி பாஜக நடக்கிறதெல்லாம் நடக்காது அப்படின்னு மாதிரி அவர் சொல்லார் அப்படின்னா அவர் விஜய் அந்த மாதிரி விஷயங்களை ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு இந்த சைடு பார்த்தோன்னா அவர் பிஜேபியோட பி டீம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறார். நீங்கள் என்னதான் உருட்டினாலும் மிரட்டினாலும் அவர் ஒத்துக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அவர் பேசுறது. அப்படி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அந்த லெவலில் இவர் பார்த்தோன்னா இது இல்லைன்னு பேசுகிறாரு. இவங்களுக்குள்ளேயே பார்த்தோன்னா பெரிய அளவில் முரண்பாடு. அது எதியா உண்மை அப்படின்னா விஜய் மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சி மட்டும்தான் திமுக நபர்களுக்கு, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ காங்கிரஸ் ஓரளவுக்கு பார்த்தோன்னா தவெகவுக்கு ஆதரவாக பேசுகிற சில விஷயங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய்க்கு ஆதரவாக ஆல்ரெடி பார்த்தோம்னா ஜனநாயகம் திரைப்படத்துக்காக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க காங்கிரஸ் கமிட்டியே. இப்போ எந்த இடத்துலையுமே வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் தளபதிக்கு ஒரு மாதிரி சப்போர்ட்டிவாக தான் பேசியிருக்காரு. அது நெகட்டிவாக பார்க்குறவங்களுக்கு நெகட்டிவாக தான் தெரியும், ஆதரவாக பேசுகிறாருன்னு நினைக்கும் போது ஆதரவாக தான் தெரியும். ரெண்டு இடத்துலையும் பார்த்தோன்னா ரெண்டு விதமான விஷயங்களை பேசியிருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து காங்கிரஸ் பார்த்தோன்னா தவெகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கும் போது இந்த திமுக கோப்பிங்களால் பொறுத்துக்க முடியல, இதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணிக்கு வர்றாங்க வராமல் போகிறாங்க அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் காங்கிரஸ் இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவாக ஜனநாயகன் திரைப்படத்துக்கு ஒரு குரல் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவான விஷயத்தை பேசியிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இதை பொறுத்துக்க முடியாத கட்சியில் இருக்கிற திமுக ஓபிகள் என்ன கதறன்னு தெரியாமல் புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்றத என்னோட ஒப்பீனியன். அவ்வளோதான். ஸோ அந்த சிபிஐ விசாரணை பெருசாக எதுவுமே கிடையாது. அந்த கேள்விகள் என்ன கேட்டாங்க, தளபதி என்ன சொன்னார் அப்படிங்கிறது எப்படி கொஞ்சம் நேரத்தில் வெளியே வரும், நாளைக்கு கூட வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம அப்போ பார்த்துப்போம். ஆனால் பெரிய அளவில் யாரும் எதிர்பார்த்த மாதிரியெல்லாம் ஒன்றும் நடக்கலை. அதுவும் இந்த கருப்பு சட்டை போட்டு போனதா பயங்கர கிரேஸ். அதுக்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு தனி தில்லு வேணும் தான் தளபதி போட்டு போயிருக்கார். அங்கெல்லாம் இந்த கருப்பு சட்டை போட்டு போக முடியுமா? டெல்லிக்கே கருப்பு சட்டை போட்டு போக முடியுமா? அதுவும் இந்த மாதிரியான ஒரு கேஸில் மாட்டி.
பிஜேபி கொள்கை எதிரின்னு அறிவித்த விஜய் அவர்கள் இந்த மாதிரி கருப்பு சட்டில் போனதெல்லாம் பார்த்தோன்னா வேறு லெவலு. அதை நம்ம பசங்க தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதே ஸ்டாலினோ இல்லை உதயநிதி ஸ்டாலினோ போட்டு போயிருந்தால் பயங்கரமாக பார்த்தோன்னா ஃபயர் விட்டுருப்பாங்க. ஆனால் விஜய் போட்டு போனதுனால இவங்க பொறுத்துக்க முடியல. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா விஜய்க்கு பயம் இல்லையா அப்படின்றத மனசில் தெரிஞ்சாலும் அதை வெளியே காட்டிக்காமல் இருப்பாங்க. இது அவங்களோட நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.